அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூன்று பொதுவான விஷயங்கள், அப்புறம் நான் முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்கணும். அந்த வகையில் எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, ஜோதிடம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய பார்வையில் உண்மை. அப்போ எங்கே அது தவறாகுதுன்னா, ஜோதிடர்களால் தவறாகின்றது. எல்லாருமே தவறானவர்களாக கிடையாது, பெரும்பான்மையில் தவறான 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 ஆட்களாக இருக்காங்க. ஒரு நாள் கிளாஸ், ரெண்டு நாள் கிளாஸு அப்படின்னு போய் அவங்கள தங்களை ஒரு பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு, தங்களை ஒரு சாமி ரேஞ்சுக்கு வச்சுக்கிட்டு, அட்சதை போட்டு, இது போன்ற ஆட்களால் தான் அந்த டொமைனே கெட்டு போகுது. சரி, ஓகே. இப்போது ஜோதிடம் நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கல, உங்கள் இஷ்டம். மணப்பெண்ணுக்கு மணப்ப மகனுக்கு ஜோதிடம் பார்க்குறீங்க அப்படின்னா அகைன் அந்த பெற்றவங்களுடைய இஷ்டம், அது ஜாதகம் பார்க்குறது. ஆனால் ஒரு ஜோதிடர் நீங்கள் நம்பி போகிறீங்க, அவர் வந்து இது வேண்டான்னு சொல்கிறார் அப்படின்னா அவர் சொல்கிறத கேளுங்க. இதை பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் சொல்கிறத கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிக்கல, நம்ம சூழ்நிலை சரியில்லை, அவங்க சூழ்நிலை சரியில்லை, அதெல்லாம் வந்து நம்ம கப் ஆஃப் டீ இல்லை. ஜோதிடர் வந்து இது வந்து நல்ல ஜாதகம்னு சொல்கிறாரு அப்படின்னா பண்ணுங்கள். ஒன்றுக்கு ரெண்டு பேர் கூட செக் பண்ணிக்கலாம். நல்லா விவரமானவங்க, புத்திசாலித்தனமான ஆட்களை செக் பண்ணுங்க. இல்லை அவங்க சொல்லுவாங்க, சொல்கிறத சொல்லுவாங்க, எனக்கு தோதுபடுற மாதிரி சொல்லணும், அப்போ தான் எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டாளாகிடுங்க. ஏன்னா ஜோதிடம் உண்மையாக பொய்யான்றதுக்கு வாதத்துக்குள்ளே நான் வரல. அவர் வந்து இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு கல்யாணத்தை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து அடி மனசில் அந்த எண்ணம் போய் அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த அந்த விஷயம் அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிடும். நாளைக்கு ஒரு கால் உங்கள் வீட்டுக்கு மண மகன் வந்திருக்காரு, இல்லை மருமகள் வந்திருக்கா, சாரி மா ஆமாம் மாப்பிள்ளை வந்திருக்காரு, இல்லைன்னா மருமகள் வந்திருக்கணும். ரெண்டுத்தில் ஒன்று தான் நடந்திருக்கும். ரெண்டு பேரில் யார் ஒரு சின்ன தவறு பண்ணாலும், சின்னதாக ஒரு ஒரு பிசகு ஏற்பட்டாலும் அவங்க லைஃப் ஸ்டைலில் உங்களுக்கு உடனே நினைவுக்கு என்னென்ன வரும்னா, இந்த மருந்து சாப்பிடும்போது குரங்கு நினைக்கக்கூடாதுன்ற கதை மாதிரி தான் அன்றைக்கி அந்த ஜோசியர் சொன்னார், இந்த எருமை மாடு நம்ம வீட்டுக்கு பொருந்த மாட்டான்னு சொல்லிட்டு, இந்த பையன் குடிகார பையன் அன்றைக்கே சொன்னார், நம்ம கேட்கல. இதெல்லாம் பேசுறதுக்கான விஷயம் கிடையாது. ஏன்னா முடிவு உங்கள்கிட்ட நீங்கள் உங்கள் கையில் தான் இருந்தது. ஜோதிடம் பார்க்க போயிருக்கக்கூடாது, பார்த்துட்டீங்க. பார்த்தா அந்த ஜோதிடம் சொல்கிற ஜோதிடம் உண்மையான ஜோதிடம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உண்மையான ஜோதிடரை ஃபாலோ பண்ணுங்கள். அவர் சொல்கிறதையும் நீங்கள் காதில் வாங்கிக்காமல் ஜோதிடத்து மேலே உள்ள ஒரு நம்பிக்கையும் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு எல்லாம் பகவான் பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னால் அது நல்ல விஷயம் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் சூதானமாக இருந்து கொள்ளுங்கள்.
நம்பர் ரெண்டு வந்து நேற்று நான் நல்ல பெரிய மன உளைச்சல். இப்போ இன்றைக்கி குழுவிலே மெசேஜ் போட்டேன், நான் ஒரு சாபமே கொடுத்துட்டேன் இந்த அந்த புண்ணியவானுக்கு, அந்த நம்மளை போட்டு விட்ட புண்ணியவானுக்கு. நான் வந்து நல்ல இடத்துல ஒரு விஷயத்தை செய்ய போய் அது வந்து ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணுச்சு. பொதுவாக பெருந்துறை பெருந்துறையில் பெருந்துறையில் எனக்கு ஒரு பத்து பேர் தெரியும்னா அது பத்து பேரில் எட்டு பேர் புறம் சொல்கிற ஆளாக தான் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறது? அப்போது இனிமேல் வந்து பெருந்துறை வழியாக தான் கோயம்புத்தூர் போனால் கூட நான் ஏதாவது மாற்று ரூட்டு தான் கண்டுபிடிக்கணும். அந்த அந்த ஏரியா பக்கமே போகக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். ஒரு கல்யாணம் வேறு இருக்குது பெருந்துறையில் இருபத்தாறு இருபத்தேழு. அதை அது அதுதான் என்ன பண்ணேன்னு தெரியல. எல்லாம் பொண்ணு வீட்டுக்கு நேராக போயிட்டு வந்துடுமான்னு யோசிக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு டேஞ்சரஸான ஒரு ஆட்களாக என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ஆகிட்டாங்க. ரொம்ப பெரிய மன உளைச்சல். அது என்ன நேற்று அதை சொல்லிட்டாங்க, நான் வந்து மறுபடியும் சொல்ல முடியல. ஏன்னா சார் நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி பேசுறீங்கன்னு ரெண்டு பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் டிஸ்டர்ப்லாம் ஆகிறதுக்குல இந்த இந்த அது என்ன சொல்கிறது, அதெல்லாம் இது போல் எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்கேன், இதுவும் கடந்து போக வேண்டியதான். அந்த கொஞ்சம் நேரம் சங்கடமாக இருந்தது. ஸோ அந்த அதோட வலியெலாம் இருக்கும்ல. அப்போது அந்த அம்மா பண்ணது, அந்த அந்த பொண்ணு வந்து நான் என்னன்னே தெரியாமல் என்னை வந்து பார்க்க வந்தது, வலுக்கட்டாயமாக கூட்டு வந்தது, அந்த அப்புறம் அந்த குட்டி பொண்ணு நம்மளை கழுவி கழுவி ஊற்றுனது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் அந்த இடத்துல வந்து ஒரு என்ன இப்போ சொக்கலிங்கம் வந்து அந்த பொண்ணு இடத்துல இருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்னோடய நோக்கம் படிப்பு தான். நான் ஒன்றும் வந்து எப்படி சொல்கிறது, பணம் கொடுத்துட்டு யாரும் நம்மளை தவறான பாதைக்கு கொண்டு போய் போகல. நான் இது பண்ணாதான் நான் வந்து பணம் கொடுப்பேன்லாம் யாரும் சொல்லலை. அப்போ அது மாதிரி நம்ம சேஃபான ஜோனில் இருக்கும்போது அந்த விஷயத்துக்கு ஒரு கொஞ்சம் காது கொடுத்துட்டு ஓகே இவர் தவறு பண்ணல, இவர் நல்ல விஷயத்த நம்ம நம்ம போக போய் இது போல் ஒரு விஷயம் இருக்குது போல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டதுக்காக அந்த விஷயம் சொன்னார். அதனால் இதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிருக்கலாம். கடந்து போயிட்டு அவன் அந்த பொண்ணு இனிமேல் படிக்கும் படிக்கல அதெல்லாம் எனக்கு எம்மெட்ரியல். நான் அந்த இடத்துல இருந்தேன்னா அதை கொஞ்சம் தூக்கி பிடிச்சி அலசி ஆராய்ஞ்சிருப்பேன். சரி அந்த பொண்ணு பண்ணால் நமக்கு அது ப்ராப்ளம் கிடையாது. பட் இந்த இடத்துல என்னென்னா இது போல் மன உளைச்சலுக்கு நடுவில் இந்த புறம் பேசுகிறது, அப்புறம் வந்து டைம் பாஸுக்கு நம்ம கூட இருக்கிறது, நம்ம நம்ம சொக்கலிங்கம் போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு ஒன் ஹவர் வெட்டியாக இருப்பான், அவனை ரெண்டு பேரும் கூப்பிட்டு போவோம், அவங்க அப்புறம் வந்து அப்போ தான் வந்து அடுத்த நாள் வந்து மூணு பேரும் சேர்ந்து செருப்பால் அடிக்க முடியுன்ற மாதிரிலாம் வந்து ஆட்கள் நினச்சிருக்க இடத்துல அந்த வழியோடு இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு ரெண்டு நல்ல சம்பவங்கள் என்னென்னா, பகவத்கீதை அப்படின்ற ஒரு விஷயத்தை பெரிய லெவலுக்கு கொண்டு போகணுன்ற ஆசையை சின்மயா மிஷன் முன்னெடுத்திருக்கின்றது. சின்மயா மிஷனை பொறுத்த வரைக்கும் சுவாமி மித்ரானந்தஜி தான் சென்னையோட ஹெட்டு. அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கார். பெரிய லெவலில் கொண்டு போக போகிறாங்க. ஸ்கூல் பசங்களுக்கு காம்படிஷன் வச்சு ஸ்லோகங்கள் சொல்லி யார் நல்லா ஸ்லோகம் சொல்கிறாங்களோ, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்னால் கவர்மெண்ட் ஸ்கூல் தனியாக, ப்ரைவேட் ஸ்கூல்னால் ப்ரைவேட் ஸ்கூல் தனியாக, அவங்கள சொல்ல வச்சு அதில் யார் பெஸ்ட்டாக பெஸ்ட்டோ அவங்களுக்கு ரெண்டு மூணு கார் வாங்கி தர்றதா இருக்காங்க.
e bikes நிறைய ப்ரைஸஸ் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதில் வந்து அந்த நிர்வாக குழுவில் இப்போ என்னை சேர்த்துட்டாங்க. அதாவது அந்த ஒரு ஒரு பத்து பேர் இருந்து அதை நான் வழி நடத்த போகிறாங்க. அந்த ப்ரோக்ராமே பெரிய மேசிவ் ப்ரோக்ராம் தமிழ்நாட்டில். அப்போ இன்றைக்கி அந்த மீட்டிங்காக போக வேண்டியது நானாக சொல்லிட்டேன், செம்ம ஸ்மார்ட்டாக சொல்லிட்டேன். எனக்கு என்ன தோணுச்சோ தெரியல. ஏன்னா ஒரு சம்பவம் இது போல் நம்மளை டாலரேட் பண்ண முடியாத ஒரு துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல என்னால் டைமுக்கு ஒரு விஷயம் பண்ண முடியலன்ற ஒரு ஒரு டேட்டாவே ம மண்டையில் இருந்தது. அதனால் என் ஃப்ரெண்டு, என் கிளாஸ்மேட் தான் ஜெய்சங்கர் உன்னிதன்னு சொல்லிட்டு என்னோடய இயர்மேட்டு, அவர் தான் சின்மயா அந்த டெய்லர்ஸோட ஸ்கூல்லாம் கரஸ்பாண்டண்ட்டாக ஏதோ இருக்கார், பொறுப்பு இருக்கார் சின்மயா போர்டு அந்த போன்ற விஷயங்களை. இப்போ நான் கூப்பிட்டேன், சொக்கா நீ வந்துடுவியாடா? நான் ஷுவராக வந்துடுவேன் ஜெய், ஆனால் you you please note one simple simple and single point, என்னால் பத்து மணிக்கு மீட்டிங் வர முடியாது, பத்தரைலேருந்து பத்தே முக்காக்குள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது டிராஃபிக்னா traffic to the core traffic, இது போல் டிராஃபிக்கில் நான் ரொம்ப நாள் ஆச்சு சென்னையில் வந்து ஒரு இடம் வழியாக போனால் நாற்பது நிமிஷத்தில் போகுதுன்னு நினச்சி அந்த அந்த நாற்பது அதில் இருபது நிமிஷம் டிராஃபிக் காமிச்சிது, நாற்பத்தி மூணு நிமிஷம் காமிச்சது. ஸோ இருபது நிமிஷம் ஏன் டிராஃபிக் நிற்கணும், நேராக போய் கொஞ்சம் சுற்றி வந்தோன்னா இப்படி போயிடலான்னு ஒரு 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 ட்ரிப் எடுத்தேன். அது பத்தொம்பது நிமிஷம் லேட் ஆச்சு எக்ஸ்ட்ரா. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் ரோடு எல்லா இடத்துலையுமே ஃப்ரீயாக இருந்தது. கரெக்டாக பத்து நாற்பத்தி நாலு முப்பது செகண்டுக்குள்ளே போயிட்டேன். அப்புறம் மீட்டிங் முடிஞ்சது. மீட்டிங் மு ரொம்ப நல்ல மீட்டிங். அதுக்கப்புறம் சுவாமிஜி என்னை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அப்புறம் சில விஷயங்கள்லாம் பேச, இன்னும் நாலஞ்சு பேர், ரெண்டு லேடிஸு, ஒரு மூணு முக்கியமான ஆட்கள்லாம் இருந்தாங்க. எனக்கு செம்ம பசி. நான் எனக்கு ஒரு குருநாதர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டேன், ஜி எங்கே போகலாம் சாப்பிடுன்ட்டு. பத்துக்குமார்ஜின்னு ஒருத்தங்க. உடனே அவங்க சொன்னாங்க, எங்கேயாவது போவோம். பக்கத்தில் சீனிவாஸ்ஜி ஒருத்தர் இருந்தாங்க. நான் இன்னைக்கு சஷ்டி சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. சரி சாப்பாடு ரெடியாக வேண்டியதான், என்ன ஹோட்டலில் ப்ரௌஸ் பண்ண வேண்டியதான்னு நினைக்கிற இடத்துல, சரி நீங்கள் வந்துட்டீங்க, எல்லாம் பேசியாச்சு, அப்படியே சா சாமி கூட சாப்பிட்டு போயிடுன்னு ஒரு அம்மா கூப்பிட்டாங்க. என்னடா அதை அடிச்சது ஜாக்பாட்டு லக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டோம். பூண்டு வெங்காயம் கிடையாது. நான் வந்து சாம்பார்லாம் நாலு வாட்டி நாலு வாட்டிலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன். நெய்யை ஊற்றி நாலு வாட்டி சாம்பாரை சாப்பிட்டு அப்புறம் வந்து தயிர்லாம் வச்சேன், கெட்டி தயிரெல்லாம் வேணாம், சாம்பாரே மூணு வாட்டி ஊற்றுக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிட்டு நல்ல அருமையான சாப்பாடு. அதாவது நல்ல மனிதர்களை சந்திக்கும் போது இந்த நல்ல சாப்பாடு எப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. ஸோ அந்த வகையில் நல்ல உணவை கொடுத்த சின்மயாக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா பகவத்கீதை வந்து எல்லாமே சான்ஸ்கிரிட்னு சொன்ன இடத்துல அதை தமிழாக்கம் செய்து தமிழில் அப்படின்ற ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்றது சாதாரண விஷயம் இல்லை. இது அடுத்து இருபத்தி ரெண்டாந்தேதி ஐஐடியில் மீட்டிங் இருக்குது. அப்புறம் வந்து யோகி ஆதித்யநாத் இந்த ப்ரோக்ராமுக்கு வருவார். இந்திய நாட்டோட துணை ஜனாதிபதி இந்த ப்ரோக்ராமுக்கு வருவார். பெரிய வேலை இருக்குது, மேசிவ் வேலை இருக்குது. இது ஒரு பத்து கல்யாணம் ஒன்றா சேர்ந்து பண்ணுற மாதிரி. ஸோ அதில் நம்மளை இணைச்சிக்கிட்டுன்றது வந்து அது நமக்கு ஒரு அங்கீகாரம். அதாவது என்னுடைய அமைப்பு சார்பாக நான் அதில் இணைக்கப்பட்டுள்ளேன். அண்டு ரெண்டாவது என் ஃப்ரெண்ட் இருக்கிறதுனால சொக்கா should be there அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதுனால கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட்டேஜ், அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு நான் ஒரு ஒரு பெண்மணி எங்கள் வீட்டுக்கு கேட்ரிங் கிளாஸ்க்கு வந்தாங்க. நான் கேட்டேன், அம்மா அந்த கார் விற்றுறீங்களான்னு கேட்டேன். இல்லைங்கண்ணா அப்படின்னாங்க. எதுக்கு கார் இப்போ உங்களுக்கு அப்படின்னு சொன்னேன். நான் வந்து ஏன் இதை வந்து கேட்டேன்றது அந்த அம்மாவுக்கு தெரியாது, அவங்க கணவருக்கும் தெரியும். மேபி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ சொன்னேன் நான், விற்றுருங்க, நான் சொல்லி எட்டு மாதம் ஆச்சுலாமா விற்றுற வேண்டியதானே. அப்புறம் வந்து அதுக்கான நடவடிக்கை அவர் எடுத்து குரூப்லலாம் போஸ்ட் போட்டு என்ன ஆச்சுன்னா, இன்றைக்கி வந்து அந்த காரை விற்றுட்டாங்க. நெ நெய்வேலி சேர்ந்த நண்பர் Saravanan, I love you Saravanan வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு மீடியேட்டரை கூட்டு வந்து அந்த காரை வந்து ரெண்டு ஐம்பது சொன்னாங்க, ரெண்டு முப்பதுக்கு முடிச்சுட்டு கொண்டு போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த காரில் இன்சூரன்ஸ் இல்லை, சுத்தமாக இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம மூவாயிரத்து ஐநூறு ஏதோ ஃபைன் இருந்தது, ப்ளஸ் ஐயா ஐயாயிரரூபா ஏதோ மீடியேஷன் சார்ஜஸ்லாம் கொடுக்குறது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பத்தொம்பது ரெண்டு இருபது அவருக்கு வந்துடுச்சு. அப்புறம் அவர் சொன்னார், ஒரு பத்தாயிரரூபா ஒரு ஒரு பெனால்ட்டி இருந்தது கட்டணும். அவர் ரொம்ப நல்ல மனிதர், ரொம்ப அறிவாளி, மிக சிறந்த அறிவாளி. மிச்சத்தை என்ன பண்ணுறதுண்ணா உங்கள்கிட்ட கொடுத்துறான், நான் எதாவது இன்வெஸ்ட் பண்ணி வேணாம். உன்னோட மனைவி பேரில் ஒரு புது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த கேஷை வந்து டேக்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் டெபாசிட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, ஒரு பணம் வந்து ஒரு பத்தாயிரம் ப பன்ன பதினோராயிரரூபா பன்னெண்டாயிரரூபா பர்ஸில் இருந்தாலே அது ஒரு மிருக பலம் மாதம் முழுவதுமே. ஒரு கடினமான சூழ்நிலையில் பிரயாணப்படுற ஒருத்தனுக்கு, அதுபோல் ஒரு மனிதருக்கு ரெண்டு லட்ச ரூபா பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது. அவர் கடன் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், இந்த இந்த அக்கௌண்ட் எவனுக்குமே தெரியாது. ஏதாவது செக்கு போட்டு இஎம்ஐ எடுத்துருவான், பிடிச்சிருவான், ரெக்கவரி பண்ணுவான், அதெல்லாம் பயப்படவே வேணாம். அதெல்லாம் புது அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி புதுசாக பணத்தை போட்டு வச்சுக்கோ உன்னோட மனைவி பேர்லன்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குன்னு அப்படின்னு நம்ம தூங்கினாலே அது ஒரு பெரிய ஒரு அசூர பலத்தை நம்ம கொண்டு வந்துடும். அதனால தான் அவர்கிட்ட நான் சொன்னது வந்து இந்த இடத்த இந்த வண்டியை விற்றுன்ட்டு. ஏன்னா அந்த வண்டியில் அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. வண்டியை வச்சு ஏதோ அவர் விற்க பொருளாம், ஏதோ பொருள் விற்க பொருளாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே வாங்கின வண்டி எழுபது எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் தான் வாங்கியிருக்காரு. ரெண்டு முப்பது சம்ம ரேட்டு. அது மாருதிக்காரனே வந்து மூக்குடைப்பட்டான் அப்படின்ற அளவுக்கு ஒரு சம்ம ரேட்டை வந்து சரவணன் வாங்கி கொடுத்துட்டாப்புல. அவருக்கு எனக்கு என்னென்னா, அவருக்கு வந்து அவர் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல அவர் ஆசைப்படுற அந்த பெண் கிடைத்து அவர் அமோகமாக வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். நெய்வேலி சரவணன் மட்டும் எங்கள் குழுவில் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு அவருக்கு துணை இல்லாமல் இருக்கிறதுனால அவர் எப்போதும் துணையோடு எப்போதுமே வாழறதுக்கு அந்த அண்ணாமலையை உதவுவார். பெரிய விஷயத்தை அவர் பண்ணி கொடுத்துட்டார். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த ஷோ பண்ணுறதுக்கு சீன் போடுறதுக்கெல்லாம் வந்து ஒரு வண்டியோ ஒரு பொருளையோ வாங்கி வைக்காமல் அதை வந்து ஓ வந்து ஓஎல்எக்ஸ் ஏதாவது போட்டுட்டு அதை வந்து பணமாக்கி, உங்களுக்கு அது யூஸ் இல்லைன்றது பட்சத்தில், அந்த பொருள் யூஸ் இல்லைன்ற பட்சத்தில் பணமாக்கி அது பேங்க்கில் அந்த அமௌண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சப்ஜெக்ட்டு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து இந்த வாக்கர் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த சைக்கிள், விலை உயர்ந்த சைக்கிள் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு எண்பதாயிரரூவா தொண்ணூறாயிரரூவா வச்சுருப்பாங்க. நாலு நாள் ஓட்டுவாங்க, அதுக்குன்னு ட்ரெஸ்லாம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் கார் ஷெட்லேயே படுத்து தூங்குவோம். அப்புறம் வந்து வீட்டில் வந்து அஞ்சு கார் ஆறு கார் நிப்பாட்டிருப்பாங்க சும்மா சீனுக்காக. அப்புறம் வேறு என்ன, இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ அப்போது நீங்கள் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை விற்றுட்டு அதை வந்து பணமாக்கி ஒன்று கேஷாக கையில் இருந்தாலும் சரி பத்திரமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். இல்லை பத்திரம் நம்ம ஊரில் வந்து திருட்டு பயலும் ஜாஸ்தி அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து கொண்டு போய் ஒரு நல்ல பேங்க்கில் போட்டுட்டு பேசாமல் அந்த அந்த அக்கௌண்ட்டு புக்கை அப்பப்போ எடுத்து பார்த்தாலே நீங்கள் ஒரு நேரத்தில் அந்த பணத்தை நோக்கி நக நகர ஆரம்பிச்சிருங்க. பணம் உங்களை நோக்கி நகர வந்து நக நகர்ந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது நான் அவர் சொன்னது ஏன் எனக்கு சொல்கிறேன்னா, நம்ம பணக்காரன் ஆவதற்கு பணம் சம்பாதிச்சா மட்டும் போதாது, நம்முடைய சில விஷயங்களை நாம் கையில் எடுக்கணும். அதில் அஞ்சு விஷயங்கள் மட்டும் நான் எனக்கு சொல்லிடுறேன். நான் செலவுகளை குறைக்கணும், அதான் அதோடைய அந்த ஹெட்டிங்கு. முதல் விஷயம் என்னென்னா, வீட்டில் சமையுங்க. வெளியே சாப்பிடுவதை குறைத்து வீட்டில் சமைப்பது பணத்தை மிச்சப்படுத்தும். இது சில குடும்பங்களில் டெய்லியும் வெளில போய் சாப்பிடுவாங்க, அது உடலுக்கு கெடுதி. கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி கேன்சர் வந்து இது மாதிரி இந்த கலர்டு ஃபுட்டால், இந்த ஆயில் சரியில்லாத ஆயில் வெளியிலே சாப்பிட்றதுனால அசிடிட்டி, அல்சரு, ரிஃப்ளெக்ஸு, இது ஜிஇஆர்டி ப்ராப்ளம் எல்லாமே வெளி ஃபுட்டால் தான். அதனால் கொஞ்சம் சுதானமாக இருந்துங்க. வீட்டில் சமைக்கிறது நல்லது. நீங்கள் பணக்காரனாக மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டில் சமைச்ச உணவை சாப்பிடுங்க, நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு வந்து அதோட முக்கியமானது வந்து வெளியில் போய் சாப்பிட்றது வந்து ரொம்ப முக்கியம். மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் முப்பது நாளும் சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா அதை குறைச்சிங்க, அது இல்லாமல் ஆக்குங்கள், நீங்கள் பணக்காரனாக மாறுவீர்கள். இன்ஃபேக்ட் நான்லாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் வீட்டில் கூட்டாஞ்சோறு பண்ணால் எங்கள் அம்மாலாம் சூப்பராக பண்ணுவாங்க. எங்கள் அம்மா ஒய்ஃப் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதுக்கு வந்து வடகம் வந்து ஸ்பெஷல் வடகம், எங்கள் ஊர் வடகம் தான் நல்லாயிருக்கும், மற்ற வடகம்லாம் டுபாக்கூர். நான் ஒரு சோத்துக்கு அடிமையினால இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் நான் கூச்சமே பண்ண மாட்டேன். நல்ல சம்பளத்தில் நல்ல எங்கள் அம்மா எங்கள் அம்மா கேட்டிங்கன்னா நல்லா பெரிய சம்படம் கொடுத்துருவாங்க. இந்த சைஸ் சம்படம் நல்லா அழகாக ஷேப் பண்ணி கொடுத்து, அதில் வேறு ஒன்றும் தொட்டுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது. கூட்டாஞ்சோறு, வடகம், மேபி வத்தல், எங்கள் ஊர் வத்தல். நீங்கள் ரெண்டு ரெண்டு சட்டி சாப்பிட்லாம் நீங்கள் அந்த அளவுக்கு. அது வந்து சமீபத்தில் கூட அர்ச்சனான்னு ஒரு எனக்கு ஒரு சகோதரி, ஆத்தூரை சேர்ந்தவங்க டீச்சர், அவங்க கூட இப்போ சொன்னாங்க, சார் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது அந்த கூட்டாஞ்சோறு எடுத்து வந்தீங்க சார் அப்படின்னு சொல்லி இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ அவங்க சாப்பிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. அது மாதிரி நான் எங்கேயாவது காரில் போகிறேன்னா நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது கூட்டாஞ்சோறு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன்னா எங்கேயாவது மரத்துக்கு கீழே சாப்பிட்டுட்டு போயிடுவேன். இன்ஃபேக்ட் ஒரு முறை திருப்பூரில் கூட அது போல் வீட்டு சாப்பாடு உட்காந்து சாப்பிடும்போது தான் ஒருத்தர் ஆச்சரியமாக பார்த்தாரு, என்ன சார் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஒத்த ஆள் உட்காந்துட்டு மரத்துக்கடியில் உட்காந்து நடு ரோட்டில் உட்காந்து சாப்பிட்டு, நடு ரோட்டு ப ஆள் இல்லாத இடத்துல அது பெரிய ரோட்டில் ஒரு ஓரமாக சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். இதில் என்ன இருக்குது? அப்போது இதில் பந்தாலாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? நான் நான் போய் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் கேஎஃப்சி சாப்பிட்டா தான் நான் பணக்காரன், சப்வேல பன்னீர் டிக்கா சாப்பிட்டா தான் பெரிய ஆள், நான் இந்தந்த ஹோட்டலில் சாப்பிட்டா தான் பெரிய ஆள்லாம் கிடையாது. ஹோட்டலில் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடலாம். தவிர்க்க முடியாத க நேரங்களில், தவிர்க்க முடியாத காலங்களில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம், நல்ல அக்கேஷன், அது ஹோட்டலில் கொண்டாடணும். அப்போ தான் நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட் அடுத்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்க வருத்தப்படக்கூடாதுன்ற மாதிரி ச சம்ம சந்தர்ப்பங்களில் நம்ம வெளில சாப்பிட தவறு கிடையாது. ஸோ நீங்கள் கூடுமான வரைக்கும் வெளியில் போகும்போது உங்கள் ஃபுட்டை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது நல்லது. இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் போனால் அஞ்சு நாளைக்கு ஃபுட்டு வச்சுருப்பாங்க. இந்த சப்பாத்தி ஊறுகாய், சப்பாத்தி ஊறுகாய், சப்ஜி சப்ஜின்னு ஏதாவது ஒன்று தின்னுட்டே இருப்பாங்க. நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களால பண்ண முடியும், ஏன் நம்மளால் பண்ண முடியாதா என்ன? அப்போது உணவை வந்து உணவு விஷயத்தில் செலவு கம்மி பண்ணிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும் உங்கள் வாழ்க்கையில். ரெண்டாவது வந்து மதிய உணவை அலுவலகத்துக்கு எடுத்து செல்லுங்கள். கடைகளில் வாங்குவதை விட்டு வீட்டில் சமைத்த உணவை எடுத்து செல்வது செலவை குறைக்கும். இது ரொட்டீனாக ஆஃபீஸ்க்கு காலைல ஒம்பது மணிக்கு போவோம், ஆறு மணிக்கு ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு வருவோன்னா அவங்களுக்கு இது சூட் ஆகும். இந்த டப்பா டப்பாவாலா மாதிரி மும்பையில் இல்லை இதுக்காக எடுத்து வந்து கொடுக்குறவங்க இருக்காங்க அப்படின்னா வீட்டு உணவை வந்து யாராவது வந்து டெய்லி நமக்கு டோர் டெலிவரி பண்ணுவாங்கன்னா ஆஃபீஸ்க்கு, அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் என்டர்டெயின் பண்ணி அது போல் நீங்கள் சாப்பிட்லாம், தவறு கிடையாது, அது நல்ல விஷயமும் கூட. மூன்றாவது, காப்பியை வந்து வீட்டிலேருந்து எடுத்து செல்வது வெளியே வாங்கும் காஃபி டீ செலவில் குறைக்கும். காஃபியோ டீயோ ஒரு நாளைக்கு மூணு குடிப்பீங்க, நாலு குடிப்பீங்க அப்படின்னா ஒரு காஃபி நீங்கள் நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா சென்னையில் சாதாரண குப்பை ரெஸ்டாரண்ட்டில் அந்த காஃபி வந்து உங்களை உங்களால் நீங்கள் அடிக்ட் நீங்கள் விட முடியாதுன்னா, நல்லா நல்லா நான் ஒரு ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் அந்த காஃபியில் பெரிய அப்பாட்டக்கிற மாதிரி படிப்பு புளி மாதிரி அந்த பெரிய ஃப்ளாஸ்க்லலாம் வந்து காஃபி வச்சு அது வந்து ஒரு நாலு லைன் படித்து ரெண்டு சிப்பு குடிக்கிறது, அதெல்லாம் அந்த அந்த அட்டகாசம் நினச்சி பார்க்குறேன். அது போல் நீங்கள் வந்து ஃப்ளாஸ்க்கை வந்து எடுத்துகிட்டு போய் ஃப்ளாஸ்கில் காஃபி டீ எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் குடிங்க, தவறே கிடையாது. அதனால் பெரிய செலவு மிச்சமாகும். இன்ஃபேக்ட் வந்து இது போல் பழக்கம் வந்துன்னா அந்த சிகரெட் குடிக்கிறவங்க அந்த காஃபிக்கும் சிகரெட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுற டைமும் வந்து சேவ் ஆகும், டைமும் சேவ் ஆகும், சிகரெட் குடிக்கிற அந்த இன்டர்வலும் வந்து குறைஞ்சிரும். அந்த இன்டர்வல் பெருசாகிறதுனால சிகரெட் குடிக்கிற பழக்கமும் கொஞ்சம் கம்மியாகும்ன்றது என்னுடைய கருத்து. அப்புறம் பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முடிந்தால் வந்து காரை பயன்படுத்துகிறத குறைச்சிட்டு பொது போக்குவரத்து, சைக்கிள் அல்லது நடந்து அல்லது மொப்பேட், அந்த ஹோண்டா பைக் அது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒன்றுக்கு மேற்பட்டோர் வீட்டில் வந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கார் தான் பெஸ்ட்டு. வெளியூர் போகிறதுக்கு. லோக்கலாக போகிறதுக்கு இப்போ இங்கே நீங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ சென்னையெல்லாம் மெட்ரோ கனெக்டாக கனெக்டிங் கனெக்ட் பண்ண போகிறதுனால அது சூப்பர்பான ஒரு சிஸ்டம். அது மெட்ராஸ்க்கு மட்டும் எல்லாமே அப்படின்றதுல வந்து எனக்கு பெரிய இருவேறு கருத்துக்கள் உண்டு. மெட்ராஸில் இருக்க மட்டும்தான் வந்து தமிழ் தமிழனா தமிழ்நாட்டுக்காரனா தமிழ்நாட்டில் பிற பிறந்தவர்கள்லாம் கிடையாது. அவங்களாம் ஒரு ஸ்கீம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. பட் இருந்தாலும் சென்னையில் இருக்கிறதுனால சொல்கிறேன், சென்னையில் இது போல் சிஸ்டம் இருக்கிறதுனால அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன் ட்ரெயினுக்கு சென்ட்ரலுக்கு போனால் நான் வந்து மெட்ரோ தான் யூஸ் பண்ணுவேன். ஏர்போர்ட் போனால் மெட்ரோ யூஸ் பண்ணுவேன். திரும்ப ஏர்போர்ட்லேருந்து ஆஃபீஸ் வரணும்னா மெட்ரோ யூஸ் பண்ணுவேன். இதில் என்ன இருக்குது, பந்தா இருக்குது. ஸோ நீங்கள் பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணுங்கள். நிறைவாக வீட்டு செலவுகளை எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைங்க. அது வந்து குறிப்பாக மின்சாரம், தண்ணீர் போன்றவற்றை நம்ம கவனமாக பயன்படுத்தணுன்றது என்னுடைய வேண்டுகோள். இப்போது நம்ம நான் இப்போ நான் ஆஃபீஸ் இருக்கேன், நான் ஒரு ரூமில் உட்காந்துருக்கேன், ரெண்டு லைட் இருக்குது, வெளியில் பத்து லைட் இருக்கும், அவசியமே இல்லை. அது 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 போல் நம்முடைய வீட்டுக்கு வரவங்களுக்கு, வீட்டில் வரக்கூடிய பிள்ளைகள், வீட்டில் வளரக்கூடிய பிள்ளைகளுக்கு, வீட்டில் வரக்கூடிய பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே அந்த மின்சார சிக்கனம் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு மின்சார பில் வரும்போது அது ஷாக் அடிக்காது உங்களை. அப்போது சிக்கனம் என்பது வந்து சிக்கனத்துக்கும் கஞ்சத்தனத்துக்கும் வேறுபாடு உண்டு. கரண்ட் இருக்கும், ஃபேனே போட மாட்டான், ஃபேன் போடுறதுக்கான அவசியம் இருக்கும். போடாமல் இருக்கிறது வந்து கஞ்சத்தனம். ஃபேனும் இருக்கும், ஏசியும் இருக்கும், எப்போ வேணுமோ அப்போ வந்து அதை யூஸ் பண்ணுறது வந்து கரெக்டான விஷயம். அது வந்து சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தூங்கும்போது ஒரு பத்து டு ரெண்டு ஏசி வச்சுட்டு ரெண்டு மணி கட் ஆஃப் ஆனவுடனே அந்த ரிமோட்லேயே ஆன் பண்ணக்கூடிய ஃபேன் உண்டு, அப்படி தூங்குறவங்களும் இருக்காங்க. அப்போ அதுக்கு அப்போ ரெண்டு மணிக்கு அப்புறம் நான் ஆறு மணி வரைக்கும் தூங்குனீங்கன்னா அந்த அந்த பன்னிக்குட்டி தூங்குன மாதிரி தான் எல்லோரும் தூங்கிட்டு இருப்போம். அப்போ அது ஏசி ஓடுதா ஃபேன் ஓடுதா எவனுக்கு தெரியும்? தூங்குறோம், தூங்கி எழுந்தப்புறம் தான் நம்ம எங்கே இருக்கோம், இருக்குமா இல்லையான்றதே தெரியும். இருக்குன்னா தெரிஞ்சிடும், இல்லைன்னா தெரிய போகிறதில்ல. அப்போ அது போல் இடத்துல இது போல் விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது நான் வந்து இந்த ஏசி மேட்டர்லாம் நான் நெவர் do that. நான் அது மேபி ஒரு மிடில் கிளாஸ் இருக்கவங்க அப்பர் மிடில் கிளாஸ் போகணும், அப்பர் கிளாஸ் போகணுன்னா இது போன்ற விஷயங்கள் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேணாம், அந்த லாஸ்ட்டு சொன்ன ஏசி மேட்டர்லாம். ஆனால் மின்சார சிக்கனம் தேவை இக்கணம் என்பதில் எனக்கு இருவேறு கருத்துக்கள் இல்லை. ஸோ ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஆண்டாள் அருளால் நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கிறதுக்கு நான் வணங்கும் ஆண்டாளை பார்க்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சரணம். கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.